வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். Welcome to my channel Sanadhanam simplified. அனைவருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம தைப்பூசத்தோட சிறப்புகளை பார்ப்போம், பழனியின் சிறப்புகளை பார்ப்போம் மற்றும் பழனி ஆண்டவன் தைப்பூசத்தன்று ஒரு சித்தர் மூலமாக அருள் அருள் நிகழ்த்திய திருவிளையாடல் திருவிளையாடலையும் பார்ப்போம். பழனி ஆண்டவனின் திருவிளையாடலையும், சரியா, முருகனின் திருவிளையாடலையும் பாருங்கள். தைப்பூச நன்னாளில் தான் முருகன் வள்ளியை மணம் புரிந்தார். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அன்றுதான் தமது தாயான உமையவள் முருகனுக்கு வேலை வழங்கினாள். முருகனுடைய வேல் வந்து பிரம்மஸ்வரூபம் என்கிற பிரம்ம வித்யின் சக்தியின் உருவமானது. அதாவது முருகனுடைய வேலுக்கு பல பேர் உண்டு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகன் வேலுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி. ஏன் தெரியுமா? முருகனுடைய பக்தர்கள்ல பார்த்தீங்கன்னா பல பேர்களுக்கு வேலின் பெயரையே வைத்துக் கொண்டிருப்பார்கள். பல பேர் சக்தி வேல், வெற்றி வேல், வீரவேல், வஜ்ரவேல் என்றே வைத்துக் கொண்டிருப்பார்கள். வேலாயுதம், வேலுச்சாமி, வேலு இந்த போன்ற பழகிய அழகிய திருநாமங்களை வைத்துக் கொண்டிருப்பார்கள் முருகனின் பெயர்களில். ஏனென்றால் இந்த வேல் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த வேலாக உள்ளது. வேல் என்பது வெற்றி வேல் என்றால் வெற்றியை குறிக்கும், வெற்றி என்கிற இலக்கை அடைந்தே தீரும். வீரவேல் வீரத்தின் சொரூபமான வேல், தைரியத்தை கொடுக்கும் வேல். சக்தி வேல் தீமையை அழித்து நன்மையை நல்ல நன்மையை நிலைநாட்டும் வேல் நாள் சக்தி வேல். அதனால முருகனுடைய வேல் இலக்கை அடைந்தே தீரும் என்று சொல்லுவார்கள். வேலுண்டு வினை இல்லை என்ற வாசகமும் இதில் உள்ளது. இந்த திருநாளில் தான். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் என்று பழனியில் மிக மிக பிரசித்தமானது தைப்பூசம். அங்கே முருகனுக்கு தான் பச்சை வேட்டி கட்டி மாலையிடுவார்கள் தைப்பூசம் அன்று. பச்சை வேட்டி கொண்டு பச்சை வேட்டி கட்டி கொண்டு மாலையிட்டுக் கொண்டு பழனிக்கு பாத யாத்திரையாக செல்வார்கள். அங்கே காவடியும் எடுப்பார்கள், முருகனுக்கு மொட்டையும் அடித்துக் கொள்வார்கள். தைப்பூச திருநாள் அன்று முருகன் என்ன செய்வார் என்றால், அங்க ஒன்பதாம் ஏழாம் திருநாள் அன்று பூச திருநாள் வரும், பூச நட்சத்திர திருநாள் வரும். அன்று முருகன் சண்முகர், பழனியில் இருக்கக்கூடிய உற்சவருக்கு பேர் சண்முகர், வள்ளி தேவானையுடன் தெப்ப அம்மன் சன்னதியில் அருகில் இருக்கும் தெப்ப குளத்தில் எழுந்தருளுவார். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தன்றுதான் தன்னுடைய தாய் தனக்கு வேலை வழங்கிய நாள் என்றதனால் பார்வதி தேவி, அங்கே சிவன் கோவில் உள்ளது, பார்வதி தேவி முருகனுக்கு வேல் வழங்கும் விழா அங்கு நடைபெறும் தைப்பூசத்தில் தண்டாயுத பாணியாகிய முருகனுக்கு, ஞானஸ்கந்தனாக பழனி ஆண்டவனுக்கு. இப்பொழுது நாம் பார்த்து விட்டோம் பழனியில் எவ்வாறு. ஆக எல்லா முருகன் கோயிலில் தைப்பூச விழா நடந்தாலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கின்றான் என்றே சொன்னாலும் கூட பழனி ஆண்டவனுக்கு தான் தைப்பூச திருவிழா மிக நன்றாக நடக்கும். ஏனால் அது மட்டுமில்லை, திருச்செந்தூரில் அருளப்பட்ட கந்த, அதாவது திருச்செந்தூரில் தான் சூரசம்காரம் செய்தார் என்றால் பழனியில் ஆண்டியாக நின்றார். இந்த ஊரில் தைப்பூச திருவிழா மிக நன்றாகவே நடக்கும். இங்கேதான் அவர் வேல் வாங்கி கொண்டார் என்றே சொல்லலாம். எல்லா ஊரிலும் த இதே திருச்செந்தூரில் பாடப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தில் தைப்பூச்சன தைப்பூச்சனமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் என்ற பாடல் வரிகள் பாலதேவராய சுவாமிகள் பாடுகின்றார் திருச்செந்தூரில் முருகனில் கந்தசஷ்டி கவசத்தில்.
அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருநாள் அன்றுதான் முருகனுக்கு சகல விசேஷங்களும் நடக்கின்றன. அவருக்கு சகல அபிஷேகங்கள் போன்றவை எல்லாம் நடக்கின்றன. மயிலம் கோயிலும் மிக விசேஷமாக தைப்பூச திருவிழா கொண்டாடுவார்கள். திண்டிவனம் அருகே உள்ள ஊர் மயிலம், கூட்டரிப்பட்ட அருகில் உள்ள ஊர் மயிலம் கோயிலும் நன்றாக கொண்டாடுவார்கள். இப்பொழுது தைப்பூச திருநாள் என்று நம் பழனி ஆண்டவன் நிகழ்த்தி ஒரு சித்தரின் வாழ்வில் நிகழ்த்தி ஒரு அற்புதத்தை பார்ப்போம். தளிர் வெற்றலை தளிர் வெற்றிலை சொல்ல சொல்லி தளிர் வெற்றிலை தர சொன்ன பழனி ஆண்டவன் என்ற கதையே இதற்கு பெயர். அதாவது புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை சித்தர் என்ற ஒரு சித்தர் இருந்தார். மிக சிறந்த மிருதங்கம் ஜஞ்சீரா வித்வான் இவர். இவர் தன்னுடைய குருநாதரான மாமுண்டி பிள்ளை அருளால் மிக சிறந்த இசை வித்வானாக இருந்தவர் புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா அவர்கள். இவர் தட்சிணாமூர்த்தி சித்தர் என்று கூட அழைக்கப்பட்டார். ஸ்ரீ ஸ்ரீலஸ்ரீ மௌன சுரூபானந்த சுவாமிகள் என்றே இவரை வந்து இவரை வழிபடுவார்கள். இவர் சிறந்த முருக பக்தர், குறிப்பாக பழனி ஆண்டவனின் மிக மிக சிறந்த பக்தர் என்றே இவரை சொல்லலாம். இவரை தட்சிணாமூர்த்தி ஐயா, புதுக்கோட்டை ஐயா என்றே அழைப்பார்கள். இவரை புதுகை ஐயா என்றே அழைப்பார்கள். இவரை பார்த்தால் பழனி ஆண்டவனை தரிசிப்பதற்கு சமானம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள், நம் பெரியோர்கள். இந்த ஐயா வாழ்வில் நடந்த அற்புதத்தை நாம் பார்ப்போம் வாருங்கள். எப்பொழுதும் ஐயா என்பவர் அறுபடை வீடுகளுக்கும் சென்று முருகனை தரிசித்துக் கொண்டிருப்பார். ஆனால் அதிகமாக அன்பு பேரன்பு பூண்டு தரிசிக்கும் புதுக்கோட்டை ஐயா யாரை அதிகமாக தரிசிப்பார் என்றால் பழனி இருக்கும் பழனி ஆண்டவனை தான் அதிகமாக வழிபடுவார். இப்ப இவர் வாழ்வில் நடந்த அற்புதத்தை பார்ப்போம் பாருங்கள். பழனி ஆண்டவன் நிகழ்த்திய அற்புதத்தை. மும்பையில் வசிக்கும் ஒருவர் வீட்டிற்கு ஒரு நாள் பம்பாயில் வசிக்கும் ஒரு செல்வந்தர், வியாபாரியும் செல்வந்தருமான ஒருவர் வீட்டிற்கு ஐயா சென்றிருந்தார். புதுக்கோட்டை ஐயா என்கிற தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா. ஐயா சென்றிருந்த போது என்ன நிகழ்ந்தது என்றால், அந்த தட்சிணாமூர்த்தி பிள்ளை இவர் இசையில் ஆர்வம் மிகுந்த அந்த செல்வந்தர் அவருக்கு பலத்த உபசாரங்களை எல்லாம் நன்றாக செய்தாராம். ஆனால் அந்த செல்வந்தர் இருக்கிறார்கள, அவருக்கு ஒரு மகன் இருந்தாராம். அவருக்கு அவனுக்கு வாய் பேசவும் முடியாமல் நடக்கவும் முடியாமல் அவதிப்பட்டானாம். எந்தவித மருத்துவம் பார்த்தும் பல மருத்துவம் பார்த்தும் குணமடையவில்லையாம். இதனை கண்டு வேதனையுற்ற தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா தியானத்தில் ஆழ்ந்தார். பழனி முருகப் பெருமானை நினைத்து தியானத்தில் ஆழ்ந்தாராம். நள்ளிரவில் தியானம் கலைந்து எழுந்தவர் சொன்னாராம், அருள்வாக்கு கூறினாராம் அந்த செல்வந்தருக்கு, ஒரு மண்டலம் தை ஒரு மண்டலம் பழனியிற்கு சென்று தைப்பூச திருநாள் வரைக்கும் நீ இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வா, உன் மகன் நலம் பெறுவான் என்று அருள்வாக்கு கூறினாராம் முருகன் அருளால். பிறகு அந்த செல்வந்தர் பழனிக்கு சென்றாராம். ஒரு மண்டல காலம் ஒரு வீட்டில் தங்கியிருந்து தினமும் பழனி ஆண்டவனை தரிசித்துக் கொண்டிருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் நமது தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயாவும் என்ன செய்தார் என்றால், தனியாக ஒரு வீட்டிலிருந்து நம் பழனி ஆண்டவனை தியானித்துக் கொண்டிருந்தார்.
ஒரு நாள் ஆம் இவரும் தரிசித்துக் கொண்டு இருந்தார். ஒரு நாள் ஆம் நமது தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயாவிற்கு எப்பொழுதும் தளிர் வெற்றிலை போடும் பழக்கம் உண்டு. ஒரு நாள் தைப்பூச திருநாள், தைப்பூச திருநாள் என்றாலே பயணி கோலாகலமாக இருக்கும், பயங்கரமாக கூட்டம் உண்டாகும், கூட்டம் அபரிதமாக வரும், களை கட்டும், பயணியை களை கட்டி விடும் திருவிழா. அப்பொழுது தன்னுடைய சீடரை கூப்பிட்டு தட்சிணாமூர்த்தி ஐயா என்ன சொன்னார் என்றால், குரு தட்சிணாமூர்த்தி ஐயா என்ன சொல்றார் என்றால், எனக்கு தளிர் வெற்றலை வாங்கி வாப்பா என்று சொல்லி அனுப்பினாராம். அப்பொழுது பழனியில் எங்கும் கடைகள் நிறைய இருந்தும் எங்கும் தளிர் வெற்றலை கிடைக்கவில்லை. கிடைத்த வெற்றிலையை கொண்டு ஐயாவிடம் கொடுத்தாராம். ஐயா இதுதான் கிடைத்தது என்று சீடர் சொல்லி கொடுத்தாராம். உடனே இருந்தாலும் ஐயா என்ன செய்தாராம், அப்பனே உன்னுடைய பிரசாதம் என்றவா இது என்று முருகனை நன்றி முருகனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதனை உண்டார் என்று சொல்லுகிறது. பழனியில் வெற்றிலை கொடிக்கால்கள் நிறைய உண்டு பழனி மலையை சுற்றி. அங்கே ஒரு வெற்றிலை கொடிக்கால்கள் தோப்புக்கு சொந்தமாக ஒரு தனக்காரர் இருந்தாராம், பெருந்தனக்காரர். அவர் தீராத வயிறு வலியால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாராம். இங்கேதான் பழனி ஆண்டவன் தனது அற்புதத்தை நிகழ்த்தினார். ஒரு நாள் இரவு பழனி ஆண்டவன் தைப்பூச திருநாள் என்று பழனி ஆண்டவன் தனது அன்று தினமன்று இரவில் கனவில் தோன்றினாராம். பழனி ஐயா வந்து பழனியில் இருக்கும் போது, என் பக்தன் என் பக்தன் இங்கே இருக்கிறார், அவர் பழனியில் இருக்கும்போதே தினமும் அவருக்கு தளி வெற்றிலை கொண்டு கொடுப்பா என்று சொன்னாராம். உனது வயிறு வலியும் தீரும் என்று உபாயம் சொன்னானாம். பழனி ஆண்டவன் அருள்வாக்கு சொன்னானாம் கனவில் வந்து. இதனால் மகிழ்ந்த பெருந்தனக்காரர் மறுநாள் காலையில் தனது வயது வலி வயிறு வலி நீங்க பெற்றார். அது மட்டும் இல்லாமல் ஒரு வண்டியில் கட்டுக்கட்டாக தளிர் வெற்றிலை கொண்டு நமது ஐயாவின் கொண்டு முன் சமர்ப்பித்தாராம். உடனே நடந்ததையெல்லாம் கூறினாராம். முருகா உன் திருவிளையாடல் அன்றோ இது என்று பழனி ஆண்டவனுக்கு நன்றி சொன்னாராம் நம் சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமி அவர்கள், புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள். இதற்கு பிறகு ஆம் இதற்கு பிறகு இன்னொரு அற்புதமும் நிகழ்ந்ததாம். என்ன அற்புதம் என்றால், இந்த முருகன் இந்த முருகனுடைய அருளாச்சா முருகனை வழிபட்டுக் கொண்டிருந்த செல்வந்தருடைய மகனுக்கு இன்னும் குணமான குணமாகவில்லையாம். இதனால் மிகவும் வருத்தமுற்ற அந்த அன்பர் இன்னும் அற்புதம் நிகழவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்த நேரத்தில் வீடு திரும்பினாராம் பம்பாயில் தனது மகனை கூட்டிக் கொண்டு. அப்பொழுது ஒரு சிறுவன் வந்து, சிறுவன் ரூபத்தில் வந்த பழனி ஆண்டவன் என்ன செய்தான் என்றால், தன்னுடைய மகனில் மகனுடைய இடுப்பில் இருக்கும் தங்க அருணா கயரை அறுத்து கொண்டு ஓடினானாம் தெருவில். அப்பொழுது பிழைக்கவும் நடக்கவும் முடியாத இருந்த மகன் என்ன செய்தானாம், அந்த செல்வந்தரின் மகன், அப்பா என்னுடைய அருணாக்கரை யாரோ அழித்துக் கொண்டு ஓடுகிறார்கள் என்று கூச்சலிட்டவாறு வீதியில் ஓடினானாம். இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அவனுடைய தந்தை பார்த்தால் வீதியில் ஓடி அவன் பின்னாடியே ஓடினாராம். ஒரு கட்டத்தில் அந்த சிறுவன் மாயமாய் மறைந்து விட்டானாம். ஆனால் தங்க அருணாக்காவடி மட்டும் இருந்ததாம். அப்பொழுது இதனை கொண்டு தமது சிஷ்யரான தட்சிணா தனது குரு தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஐயா இதனம் அவரிடம் விவரித்தாராம் இந்த அற்புதத்தினை. பழனி ஆண்டவா உன்னுடைய திருவாடலே என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதித்தாராம். ஆகையினால் இந்த தைப்பூச திருநாளில் தம்பதியர்கள் இருந்து சுபகாரியங்களை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு வாழ்வில் சகல மங்களங்களும் உண்டாகும் என்றே சொல்லப்படுகின்றது. எல்லா சுபகாரியம் செய்தாலும் தம்பதியாய் இருந்து செய்தால். ஆகையினால் முருகனுடைய அருளை பெற்று பல்லாண்டு இன்புறுவீர்கள். பழனி ஆண்டவரின் அற்புதத்தை கண்டு இன்று நீங்கள் அனைவரும் அவருடைய இலக்கு அருளுக்கு இலக்காவீர்கள் என்று நிச்சயமாக திண்ணம். நன்றி, வணக்கம்.